கோதுமையை வாங்கி ஒரு எட்டு மணி நேரம் ஃபுல்லு குளோரினேட்டட் வாட்டரில் ஊற வச்சு அதை கொஞ்சம் நொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வேறு வேறு ஊரில் இருந்து வரக்கூடிய கோதுமையும் ஒரே நிறத்துக்கு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணுங்கிறதுக்காக அசிட்டிக் அமிலத்தில் ஊற வச்சு வெள்ளை சொக்காலாம் போடுறோமே வெள்ளை விளையர்னு அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளை கலரை கொண்டு வர்றதுக்கான பென்சைல் ஃப்ளோரைடை போட்டு வெளுத்து அதுக்கப்புறம் எமில்சிஃபயர்ஸ்லாம் உள்ள சேர்த்து இதெல்லாம் பற்றாதுன்னு சொல்லி எதுக்கு இப்போ மைதா மாவு வேணும் ரொட்டி செய்ய போறியா இல்லைன்னா ப்ரெட்டு செய்ய போறியா இல்லைன்னா பரோட்டா செய்ய போறியா சார் நான் பரோட்டா செய்ய போகிறேன் அப்போ இந்தா இந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ளூட்டனில் இது ஒரு தனி பிரிவு இப்படி நீளமாக இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லி க்ளூட்டனில் இன்னொரு வகை புரதம் சார் சார் நான் வந்து மேலே உப்புணும் நல்லா அப்போ இன்னொரு புரதம் இந்தா அப்படின்னு சொல்லி மொத்தமாக மைதா மாவு முழுக்க ஒரு ரசாயன கலவையில் பண்ணித்தான் ஒவ்வொரு வீடுகளிலும் அது நட்சத்திர விடுதியாக இருந்தாலும் சரி ரோட்டு கடையாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துலையும் வருது இது எல்லாத்திற்கும் இந்திய அரசின் அனுமதியும் உண்டு உலக நாடுகள் எல்லாம் என்ன சொல்கிறதுனா கோதுமையில் ஒரு கிலோ கோதுமையில் எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் நீ பயன்படுத்தி ஆகணும் மீதியை வேணால் தூர போட்டுக்கலான்ட்டு ஆனால் இங்கு இந்திய அரசாங்கத்தில் மட்டும் என்னென்னா ஐம்பத்தி ஏழு சதவீதம் தான் பயன்படுத்துகிறோம் மீதி நாற்பத்தி மூணுத்துக்கு வெளியே போடுறோம் நல்லதை பூரா பிரித்து வெளியே தூக்கி போட்டு குப்பையை மட்டும் அழகாக வெள்ளை விளையர்னு பேக் பண்ணி கொண்டு வந்து தட்டுறோம் விளைவு என்ன தெரியுமா மதுரை மருத்துவக் கல்லூரியில் அந்த கல்லூரி பேராசிரியர் மருந்தியல் பேராசிரியர் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறார் அந்த ஆராய்ச்சியில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் அது வந்து அந்த பப்ளிகேஷன் இண்டெக்ஸ்டு ஜேர்னலில் எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் ஆச்சு அவர்கள் அந்த கட்டுரையில் என்ன எழுதுனாங்கன்னா நாங்கள் இங்கிருந்து மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலையும் அந்த பரோட்டா மாவை எடுத்து பார்த்தா அந்த மாவில் எல்லாம் அத்தனை மாவிலும் அலாக்சான் என்ற ஒரு பொருள் கலந்திருக்கிறது இருக்கிறது அப்படின்னா எது அலாக்சான் தெரியுமா அலாக்சான்னா என்னதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம குழந்தைகளுக்கு தெரியாது நம்மளே பலருக்கு மருத்துவ உலகத்துல சக்கர வியாதி வருது அப்படின்னா அந்த சக்கர வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்கணும்னா ஒரு மூலியை தான் வேலை செய்து சுறுகுறுஞ்சான் வேலை செய்து நாவல் கோட்டை வந்து சக்கரவியாதியை கட்டுப்படுத்துதான்னு பார்க்கணும்னா முதல்ல அது எலிகளுக்கு கொடுத்து பார்க்கணும் அந்த எலிகளுக்கு அப்புறம் தான் பிறருக்கு கொடுத்து பார்க்க முடியும் அப்போ எலிகளுக்கு சர்க்கரை நோயை உருவாக்கி அந்த சர்க்கரை நோயை அது கட்டுப்படுத்துகிறதான்னு பார்க்கணும் எலிகளுக்கு சர்க்கரை நோயை உண்டாக்கணுன்னா எலிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு டென்ஷன் ஆக்கி இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் உண்டாக்கி அதில் பல பிரச்சனையை உண்டாக்கி அப்படிலாம் சக்கரை வியாதி வர வைக்க முடியாது உடனடியாக எலிக்கு சக்கரவியாதி வரணும்னா ஒரு இன்ஜெக்ஷனை போட்டால் மறுநாள் அதனுடைய பேங்க்ரியாஸில் இருக்கக்கூடிய ஐலட் செல்ஸ் எல்லாம் செத்து போயிடும் அப்படி செலுத்துவதற்கு அந்த எலிக்கு செலுத்தப்படக்கூடிய வேதி பொருள்தான் நண்பர்களே அலாக்ஸான் அந்த அலாக்ஸான் இந்த மைதா மாவில் இருக்குது அப்போ அதை வாரத்துக்கு ஒரு சாப்பிட்டான்னா சாப்பிட்டான இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் தினம் தினந்தனம் சாப்பிட்டான்னா இப்போ தெரியுதா அரிசி காரணமாக இல்லை நமக்கு இருக்கிற பிஸ்னஸ் டென்ஷன் காரணமாக இல்லை நமக்கு இருக்கிற மற்ற பிரச்சனைகள் காரணமாக இல்லை நம்ம அப்பா அம்மா காரணமாக இதை தாண்டி அலக்சான் மாதிரி பல்வேறு பொருட்கள் ஒவ்வொரு நாளும் உணவுக்குள்ள வருது ஒரு பக்கம் ஓட்ஸு ஒரு பக்கம் பரோட்டா இந்த மாதிரி காலை உணவை விட்டுருவோம் சின்ன சிற்றுண்டிகள் குழந்தைகள் குதூகலித்து மகிழ்வதற்காக போய் வாங்குகிறாங்களே அங்கங்கே மிட்டாய் பிஸ்கட்டு சிப்ஸு சாக்லேட் எத்தனை ஒவ்வொன்றும் எப்படி தயாரிக்கப்பட்டு வருது நம் உடலுக்கு தேவையில்லாத நம் உடல் கொஞ்சம் சமை செமிப்பதற்கு திணறக்கூடிய நம் உடல் அழுத்தத்திற்கு உண்டாக்கக்கூடிய பல்வேறு ரசாயனங்கள் இந்த மிட்டாய்கள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்குது ஒரு எச்சிக்கல்ல மிட்டாய் பயங்கரமாக அட்வர்டைஸ் இருக்கான் போட்டு போட்டு கொஞ்சம் எடுத்து நீ நக்கிக்கோ அப்புறம் நான் கொஞ்சம் நக்கிக்கலாம் ஓன் உதரில் ஒட்டியிருக்குப்பா ஏன் உதரில் ஒட்டியிருக்கா அப்படின்லாம் விளம்பரங்கள் எல்லா பிள்ளைங்களும் அதுக்கு மேலே பேயா அலைச்சல் எனக்கு அந்த மிட்டாய் தான் வேணும் இன்னொன்று ஒரு அட்வர்டைஸ் கோணலாக இருந்தாலும் நல்லது சாப்பிடு கோணலாக இருக்குது அதை சாப்பிட்டா கண்டிப்பாக கோணி தான் நிறைய பேருக்கு தெரியாது ஒவ்வொரு உணவுகளும் உற்பத்தி பண்ணும் முறைகளை கொஞ்சம் உற்று பார்க்கணும் ஒரு எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜியில் ஒரு சின்னிய நுண்ணிய துளைக்குள்ளே ஒரு மாவை செலுத்தும் பொழுது அதற்குள் இரநூறு டிகிரி வெப்பத்தை கொடுத்து வெளியே அது துப்பி விடும் எக்ஸ்ட்ரூஷன் மருத பொருட்கள் தான் இந்த மாதிரியான சீஸ் பால்ஸும் இந்த மாதிரியான வெளிநாட்டு சேவுகளும் நூறு டிகிரி இரநூறு டிகிரி இரநூத்தி நாற்பது டிகிரியில் சூடு பண்ணும்பொழுது வெளித்து பாப்பப்பாய் வரும்போது எத்தனை புரதங்கள் இருக்கு எத்தனை உப்புக்கள் காணாமல் போயிருக்கு புதிய உணவுக்கூறுகள் உருவாகியிருக்கு இதை பற்றி கூவி கூவி பல அறிஞர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஆனால் அவர்கள் சொல்லுவதெல்லாம் வெளி இதற்கு வருவதே இல்லை தெரிவதே இல்லை